அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
திஷான், இன்றைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வெட்டிங் டே. அப்போ நீங்கள் இன்றைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சாப்பாடு போட்டு கொடுங்க. ஆ ஆ எழும்புங்க, எழும்பி போடுங்க, அப்பாவுக்கு போடுங்க சோறு.
பக்கத்தில் கோப்பையை கொடுங்க. அடே கெட்டிக்கா. யாரோட ட்ரைனிங்?
இன்றைக்கு தான். ஆ
அம்மா பெரியம்மாவோட ட்ரைனிங்கோ?
Thank you.
ஆ சரி, அம்மாவுக்கு போடுங்க, அம்மாவுக்கு சோறு.
இது வைங்க, அதெல்லாம் வைங்க.
ஆ அதெல்லாம் எல்லாம் எல்லாம் சரி சரி வச்சுட்டு அம்மாவுக்கு வைங்க.
அதை
ஆ
ஆ சரி, அம்மாவுக்கு.
ஆ ஆ
ஆ போடுங்க போடுங்க. ஆ
மட்டும் வச்சா சரி, தம்பி வச்சா காணும். ஆ ரைட், வைங்க வைங்க. ஆ ஓகே ஓகே. ஆ காணும் காணும்.
ஆ இப்போ அம்மாவுக்கு அம்மாவுக்கு.
அம்மாக்கா.
அம்மா வைங்க.
ம்.
ம்
ஆ அடுத்து மீன் வைங்க, மீன் மீன் வைங்க அப்பாவுக்கு.
ஐயோ
கையால் எடுத்து வைங்க, கையால் எடுத்து வைங்க.
கரண்டி எங்கே வைங்க. ம்
வாயா அது.
ஆ அம்மாவுக்கு வைங்க மீன்.
ம். வேறு என்ன இருக்கு?
வேறு என்ன இருக்குது?
ம் முட்டை.
ஆ முட்டை.
முட்டை கையால் வைப்போம்.
கையால் எடுத்து வைங்க, கையால் எடுத்து வைங்க.
ம் ம்
ஆ தருவாங்க அம்மா. ம் கரெக்டாக இருக்காங்க.
இல்லை. ஆ அப்பாவுக்கு.
அப்பாவுக்கு.
ரைட், போதும். ஓகே, thank you.
சரியா சிவாஜி.
சரி சரி, அதை கொட்டிடுவார் அது.
அடுத்து இறைச்சி கறி. ஆ
பொரியல். ம் சரியா தரப்போகிறார் போடும்.
அதெல்லாம் கொட்டுவார். சரி,
ஆ அதை வைங்க.
ஆ ம் அப்பாவுக்கு
நல்ல துண்டா போடுங்க சார்.
கையில் எடுக்கக்கூடா,
ஆ சரி, எடுத்துட்டீங்க,
ஆ சரி சரி. ஆ பிரச்சனை இல்லை.
உரைக்கும்.
எடுங்க.
ம் கரண்டியை தாங்க, கரண்டியை தாங்கம்மா வச்சு விட்றான் அப்பாவுக்கு. ம்
Thank you.
சரி, இப்போ தம்பிக்கு போட போகிறா.
சரி, பாய்.
Very good.
தம்பிக்கு போட்டு சாப்பிடுங்க.
ம்
ம்
அப்போ நீ
தம்பிக்கு அம்மா போடு.
இல்லை, அவரை
ஆ
ஆ சரி,
வச்சுக்கோங்க.
தானே போட்டு கொள்கிறோம்.
போடுங்க. ரைட், போதும். சாப்பிட்டு சாப்பிடு. சரி, கொட்டுது. ம் ஆ
சாப்பிடுவீங்களா?
ம் சரி, எங்கள் எல்லாரையும் இதில் தான் கூட கிடையாது.
காணும் காணும். இதுக்கு மட்டும் நிறைய கரண்டி நிறைய வருது.
முட்டை எடுங்க.
ம்
இது என்ன சாமான்? வெங்காயம்.
இது வைக்கல பார்த்தீங்களா? அது வெங்காயமும் மிளகாயும் பொரியல்.
அதுதான் சிக்கன் 65 இருக்கா தாங்க.
வா
ஆ
மீன் எடுக்கிறார், முள் இல்லையா மீனில்?
சரி வைங்க, சாப்பிடுவோம்.
ஆ
மீன் கொடுக்காங்க எனக்கு.
ஆ அது கீரி மீன், நான் சாப்பிடக்கூடாது.
ஆ கீரி மீன். சரி வைங்க வைங்க.
ஆ வேணாம் மட்டும் வைக்கிறேன்.
அவர் தான்.
நீங்கள் உட்காருங்க,
சாப்பிடுங்களாம்மா?
சாப்பிடுங்க. உட்காருங்க.
வச்சு சாப்பிடுங்க.
நீங்கள் முட்டையை சாப்பிடுங்க. இறைச்சி இருக்குது, முட்டை இருக்குது, அதை சாப்பிடுங்க.
முட்டை எடுத்து இந்த இப்படி இங்கே இங்கே பாருங்க, இப்படி கடிச்சு சாப்பிடுங்க. சூப்பராக சாப்பிடுவோம்.
ம்.
எப்படி இருக்குது சாப்பாடு?
அம்மா சமைச்சா எப்படி இருக்கும்?
ஓ,
அம்மா சமைச்சா ஜம்மியா இருக்குமா? அம்மா சமைச்சா இதா இருக்கா அப்ப?
ம்.
டேஸ்ட்டாக இருக்குதா? யார் ஃபஸ்ட்டாக சாப்பிட்றேன்னு பார்ப்போம்.
சோ
இந்த அப்பாவுக்கு முடியுது, இந்த அம்மாவுக்கும் முடியுது, உங்களுக்கு தான் அப்படியே இருக்குது.
ஐயோ தம்பி சாப்பிட்றான்.
ம்.
என்கரேஜா இதா இருக்கு முட்டை.
இந்த இருக்குது,
இது முட்டை என்ன இதுல மஞ்சள் தூளா இருக்கு?
அதுவும் சாப்பிடுங்க.
அதான் முட்டை. அதான்
அம்மாவுக்கு அப்பாவுக்கு வாயில் வச்சு விடுங்க.
ரஜி ரஜி வைங்க. ம். ஆ.
அப்பாவுக்கு
இப்ப தம்பிக்கு. ஆ.
அப்படி சோறு வைக்க வேணாமா?
நான் சோறே வைக்கிறேன் முட்டை.
இந்தா. இந்தா.
ரஜி.
ரோசன் சோறு வைக்க வேணாமா?
ஆ. சரியா?
<laughs>